அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல்லிகள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சகனங்களை சொல்லக்கூடிய ஒரு ஒரு உயிரினமாகவே பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே சகுனம் அப்படி சொன்னால் முதல்ல நமக்கு காகம், பாம்பு இவையெல்லாம் நமக்கு நாய் இவையெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இந்த பல்லிகள் அப்படிங்கிறது ஒரு சகுனத்தினுடைய அடையாளமாகவே பார்க்கப்படுதுங்க. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் தங்கம் மற்றும் வெள்ளியாலான பள்ளியினுடைய உருவம் கூட பஞ்சலோகங்களால் அமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் இந்த பள்ளிக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத எடுத்துரைக்கக்கூடிய விதமாக இருக்குங்க. கதைகள் மூலமாக இந்த பள்ளிகளுக்கு சாபம் நீங்கியது அப்படின்னும் நிறைய விஷயங்கள் சொல்வதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த காஞ்சி மகா பெரியவர் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு விஜயம் செய்த போது பெருமாளை தரிசித்துட்டு திரும்பும்போது கோவிலினுடைய இரண்டாவது பிரகாரத்தில் வைத்து அவருடைய உச்சந்தலை மேலே பல்லி விழுந்ததாம். பின்னால் பின்னால் வந்த சீடர் ஒருவர் அதை தட்டி விட்டாரா. உடனே உடன் இருந்த ஊர் மக்கள், சுவாமி இந்த உச்சந்தலையில பல்லி விழுந்தா மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்களா. அதற்கு பரிகாரம் எதுவும் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டதற்கு இந்த மண்ணில் பல்லி தோஷம் என்பதே கிடையாது அப்படின்னு சொன்னாங்களா. இந்த உதாரணம் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, பல்லிகள் அப்படிங்கிறது நம்மளுடைய மரணத்தை கூட எடுத்து சொல்லக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு உயிரினம் தான் இந்த பல்லி. இந்த பல்லி நம்மளுடைய பூஜை அறையில சத்தமிட்டாலோ அல்லது நம்ம வீட்டில் எந்தெந்த விஷயங்களுக்கு இந்த பல்லியை வைத்து சகுனம் பார்க்குறோம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை, சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோடு உங்களுக்கும் இந்த பல்லியை வைத்து நிறைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு. உங்கள் வீட்டில் நான் இந்த இடத்துல பார்த்தேன், எனக்கு அதிர்ஷ்டமாக இருந்தது, அல்லது நான் நான் இங்கே வெளியில் கிளம்பும்போது இந்த சத்தம் கேட்டேன், அல்லது இந்த பல்லி வால் உடைந்தது போல் பார்த்தேன், அது எனக்கு ஒரு கஷ்டமாக இருந்தது அப்படின்னு நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அட்சய திருதியை அன்னைக்கு இந்த பல்லியை பார்த்தா கண்டிப்பாக செல்வ வளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போல் நீங்களும் அட்சய திருதியை அன்னைக்கு பார்த்தீங்களா? இது போன்ற நிறைய தகவல்களை பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
சில சமயத்தில் இந்த பல்லிகள் நம்மளுடைய தலை மேலோ அல்லது நம்ம உடம்பு மேலேயோ விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது ரொம்பவே நம்ம பதறி போவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கத்தில் இருந்து இந்த திசையிலிருந்து சத்தம் வந்துச்சு அப்படின்னா அதற்கான பலன்கள்லாம் வேறு வேறு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் தெற்கு திசையில் இருந்து சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா நம்ம வீட்டினுடைய குபேர மூலையான தென்மேற்கு திசையிலிருந்து பல்லி சத்தம் போடும்போது விருந்தினர்கள் வருவாங்க என்றோ, அதாவது அப்பா அம்மா உறவினர்கள் அல்லது நண்பர்களுடைய வருகை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் பூஜை அறையிலேருந்து இந்த பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னா அப்போது அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தெய்வத்தினுடைய அருள் இருக்கும், குறிப்பிட்டு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும், இவங்க செல்வ வளம் பெருக போகுது அப்படின்லாம் நிறைய தகவல்கள் சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் பல்லி இந்தந்த இடத்துல இருந்து சத்தம் போட்டால் கூட அது நமக்கு வேறு பலன்களை மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் தென்கிழக்கு திசையில் இருந்து, அதாவது அக்னி மூலை வீட்டினுடைய தென்கிழக்கு திசையாக பார்க்கப்படுது. பல்லியினுடைய சத்தம் அங்கிருந்து கேட்டுச்சு அப்படின்னா கலகம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவையெல்லாம் நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பள்ளிகள் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமான நம்பிக்கையாக நிறைய பேர் கொண்டு இருக்கிறது கிடையாது. நம்ம தமிழகத்திலேயே இந்த பள்ளிகளுக்காக கோவில்களும் அதே போல் கோவில்களில் பள்ளிகளுக்கு சிலைகள் இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நம்மளுடைய பூஜை அறையில் ஒரு பள்ளியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது நம்ம வீட்டில் கண்டிப்பாக செல்வ வளத்தை பெருக்கும் அப்படின்னு ஒரு அர்த்தப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் அதே சமயம் நம்ம வீட்டு வாசலில் இருந்த பள்ளியை பார்த்தோம் அப்படின்னா அது கெட்ட சகுனத்தினுடைய அடையாளமாக கூட பார்க்கப்படுது. நம்ம வீட்டினுடைய நுழைவாயிலில் ஒரு பள்ளியை பார்த்தோம் அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பல நேரங்களில் நமக்கு பள்ளி கனவுல வர்றது நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. இது போல் உங்களுக்கும் கனவுல வந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த பள்ளியை நம்ம கனவுல பார்த்தோம் அப்படின்னா நாம் அதை துரத்துவது போல கனவு கண்டா நம்ம முன்ஜென்மத்திலிருந்து முயற்சி செய்த ஏதோ ஒரு விஷயம் விரைவிலேயே நமக்கு அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் ரெண்டு பள்ளிகள் சண்டையிடுறது போல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு சண்டை வரப்போகிறது அப்படின்னு அர்த்தப்படுதான். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் தானியங்களுக்கு குறைவு இருக்காது அப்படின்னும் எப்போதுமே நம்ம வீட்டில் உணவு தானியங்கள் நிரம்பி இருப்பதை எடுத்து சொல்வதாகவும் பள்ளியை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அட்சய திருதி அன்னைக்கு பள்ளியை பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா சாதாரணமான முறையில் அட்சய திருதி அன்னைக்கு நம்மளுடைய கண்ணுக்கு இந்த பள்ளி படாதான், அது ஒரு புராண கதை. ஆனால் இந்த அந்த அன்னைக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் செல்வ மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இது போல் நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
மேலும் நாம் ஒரு புதிதாக ஒருவருடைய வீடு தேடி வரும்போது, நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது, நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பல்லி சத்தம் போடுது அப்படின்னா அது ஒரு எச்சரிக்கையின் அறிகுறியாக கூட கருதுறாங்க. அந்த நம்மக்கிட்ட பேசக்கூடிய விஷயம் கவனமாக இருக்கணும் என்று அந்த பல்லி நமக்கு எடுத்துரைக்கிறதாகவும் சொல்கிறாங்க. பல்லி சத்தத்துக்கு அப்படின்னு சகுனங்கள் பார்க்கக்கூடிய முறைகள் நிறைய இருக்குது. அந்த வகையில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். கடவுள் நிறைய கடவுள்கள் இருக்கலாங்க. ஆனால் நாம் கேட்காமலே கொடுக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொன்னால் அது குலதெய்வங்கள்னு சொல்லலாம். நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வங்கள் குலதெய்வங்கள் தாங்க. இப்படிப்பட்ட குலதெய்வங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு நாம் சில அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதில் முக்கியமாக நம்ம வீட்டில் வறுமை, பண கஷ்டம் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் நம்ம வீட்டில் குலதெய்வம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் குலதெய்வம் கோவிலுக்கு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லலாங்க. நாம் நம்ம வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்து விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எப்போதும் போல இல்லாமல் கொழுந்து விட்டு எரிவதோ, அதுவும் அது வெள்ளை அல்லது ஒரு ஒரு கத்திரிப்பு கலரில் நிறத்தில் எரிகிறது என்றால் அங்கே குலதெய்வம் இருக்கிறது என்றும் அர்த்தம் சொல்லுவாங்க. அதில் முக்கியமானது பல்லியினுடைய சத்தங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் பல்லி நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல தெய்வ சக்தி அதிகமாக இருக்குது என்று அர்த்தப்படுதுங்க. அதுபோல் நம்ம வீட்டில் பல்லி சத்தமிட்டு கொண்டு இருக்கிறது என்றால் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குது என்று அர்த்தப்படுதுங்க. நம்ம வீட்டில் திடீர் நறுமணம், அதாவது நம்ம வீட்டில் திடீரென ஒரு சந்தனத்தினுடைய வாசனையோ பூவின் வாசனையோ விபூதியின் வாசனையோ இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல் கோவிலுக்கு சென்று வரும்போது அங்கே கொடுக்கப்படக்கூடிய எலுமிச்சம்பழத்தை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். நாட்கள் செல்ல செல்ல எலுமிச்சம்பழம் சுருங்கி காய்ந்து போனால் நம்ம வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தப்படுது. ஆனால் அதே எலுமிச்சம்பழம் அழுகி இருந்தது அப்படின்னா அது நம்ம வீட்டில் தெய்வ சக்தி துளியும் இல்லை என்றும், அது மட்டும் இல்லாமல் துர்சக்திகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல்லியினுடைய நம்ம விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வீட்டில் பல்லியினுடைய சத்தம் கேட்குது அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது என்றும் ஒரு நம்பப்படுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு பல்லி ஒலி எழுப்புவதை பொறுத்து நம்ம நன்மையா தீமையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா. அதாவது ஒரு சொல் சொன்னால் துன்பம் என்றும், இரண்டு சொல் சொன்னால் தன லாபம் என்றும், மூன்று சொல் சொன்னால் மரணம் என்றும், நான்கு சொல் சொன்னால் சௌக்கியம் என்றும், ஐந்து சொல் சொன்னால் உறவினருடைய வருகை என்றும், ஆறு சொல் சொன்னால் பீடை என்றும், ஏழு எட்டு சொன்னால் அது அகமழிவு என்றும், பல்லி எந்த இப்படி எந்த ஒலியை நமக்கு எழுப்புகிறது என்பதை பொறுத்தும் கருத்துக்கள் சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் எந்த திசையில் இருந்து சொல்கிறது என்பதும் முக்கியங்க. வடக்கு திசையில் இருந்து சொன்னால் அது சுப செய்தி வந்து சேரும் என்றும், தென் திசையிலிருந்து சொன்னால் எதிர்பாராத சுக சௌக்கியங்களையும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் அளிக்கும் என்றும், கிழக்கு திசையிலிருந்து சொன்னால் உடனடியாக ஏதோ ஒரு கெடுதல் நடப்பதாகவும் அர்த்தப்படுது. மேற்கு திசையிலிருந்து சொன்னால் சஞ்சலமான சோதனைகளும் சங்கடங்களும் ஏற்படும் என்றும் எச்சரிக்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் தென்கிழக்கு திசையிலிருந்து சொன்னால் உடனடியாக கலகம் வரும் என்றும், தென்மேற்கு திசையிலிருந்து சொன்னால் உறவினர்கள் வருகை தருவாங்க என்றும், இப்படி நிறைய விஷயங்கள் பல்லி சத்தத்தை பொறுத்து சொல்லப்படுது என்றே சொல்லலாங்க. இவற்றையெல்லாம் நீங்களும் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்படி இதன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்பிக்கை உண்டு என்றும், நம்பிக்கை இல்லை என்றால் நம்பிக்கை இல்லை என்றும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படியாக பள்ளியினுடைய சத்தத்தை பொறுத்தும் பள்ளி இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும் நிறைய விஷயங்கள் சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பள்ளி நம்ம வீட்டு பூஜை அறையிலோ அல்லது எங்கேயாவது இருந்து கத்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பலன், அதோடு குலதெய்வம் இருக்கிறத பற்றி பள்ளி என்ன சொல்கிறது என்று நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.